எந்த பைத்தியக்காரன் உங்களுக்கு சொன்னது இந்தி மொழி இந்திய மொழி? இந்தி
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இந்தியால இந்தி இந்தி கேட்கறது இந்தி பேசுற மாநிலங்கள் நீ வளர்ந்துட்டியா? அப்புறம் எதுக்குடா இங்க வந்து தட்டேந்திக்கிட்டு இருக்க?
தொழிலுக்கு புதுசா அம்மா அப்பான்னு கூவுனா தானே துட்டு போடுவானுங்க, மௌனமா இருந்தாலும் போட மாட்டானுங்க.
நீங்க சோறு திங்கிறது கக்கூஸ் போறதுக்கெல்லாம் ஒரு மொழியை கத்துக்கிற சொல்றீங்க. அவர் சொல்றாரு இதை விட்டு வெளியில போனா கக்கூஸ் போக முடியாதுன்னு. அப்ப இந்தி கத்துக்கிறது கக்கூஸ் போக.
பாஸ், இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன
எப்பவும் நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல இருக்கு.
இப்போ
இந்தி கத்துக்கலைன்னா பானிபூரி கூட வாங்கி திங்க முடியாது. அப்ப அப்படி என்ன அந்த பூரியை வாங்கி திங்க வேண்டியிருக்கு?
भैया, किरापेटी कैसे जाएगा?
ஓய்,
किरापेटी रास्ता किधर है?
ஹிந்தி தெரியாது போடா.
அந்த அண்ணா பல்கலைக்கழக தங்கச்சி அந்த பாலியல் வன்கொடுமையில வந்து அந்த இதுக்காக அந்த பத்திரிகையாளர்கள் அலைபேசியை வாங்கின உடனே நீங்க அவ்வளவு கோவப்பட்டீங்களே. இதுவரை 14 அலைபேசியை எங்க பிள்ளைகளுடைய அலைபேசியை எடுத்து வாங்கியிருக்காங்க. அப்பெல்லாம் நீங்க கோவப்பட்டிருந்தீங்கன்னா நியாயமா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எந்த இடத்துல இந்தி இல்லைன்னு சொல்லுங்க. இந்த கட்சி திராவிட கட்சிகளின் ஆட்சியில எந்த இடத்துல இந்தி இல்லை? எல்லாம் கொண்டு வந்துட்டீங்க. பத்தாக்குறைக்கு இந்திக்காரன்ல 1.5 கோடி கொண்டாந்து இறக்கிட்டீங்க.
எங்கடா இருந்து வரீங்க நீங்களா?
ராஜஸ்தான்ல இருந்து.
ராஜஸ்தான் வந்து இங்க என்ன வரீங்க?
ராஜஸ்தான் ராமேஸ்வரம் போறோம்.
ராமேஸ்வரத்துக்கா?
Construction work.
Construction work.
என்ன கேட்கிறோம்? இந்தியை நாங்க கட்டாயம் படிச்சாகணும், மூணாவது மொழி ஒன்று இருக்கணும்னா மொழி வழியே மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதற்கான தேவை, அதற்கான அவசியம், அதற்கான காரணம் என்னன்னு யார் விளக்குவா?
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல.
உளமாற இந்தியை திமுக எதிர்க்குதா? எதிர்க்குதுன்னா நீ இதுக்கு சவுகார்பேட்டையில இந்தியில பேசி வாக்கு கேட்டீங்க. எதுக்காக இந்தியில சூரொட்டி விட்டீங்க? எதுக்காக ஈரோடு கிழக்குல இந்தியில சூரொட்டி விட்டி வாக்கு கேட்டீங்க? எதுக்காக கேட்டீங்க? உங்க பிள்ளைகள் நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல இந்தி மொழி பாடமா இருக்கா இல்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
சரி,
வற்புறுத்தி என்ன நீங்க இப்போ உங்க மூலமா வற்புறுத்துறேன், வற்புறுத்துகிறேன். தமிழை பயிற்று மொழியா கொண்டாங்க, பாடமொழியாவது கொண்டாங்க சொல்லிட்டீங்க, வற்புறுத்திட்டேன், கொண்டு வந்துருவாங்களா? ஊழல்ல தலை சிறந்த நாடு, பசி பட்டினியில தலை சிறந்த நாடு இந்தியா. இந்த வளருது வளருதுன்னு வெறும் வெற்று வார்த்தையை வச்சு பசப்பிக்கிட்டு இப்படியே பேசிட்டு இருக்கிறத எத்தனை நாளைக்கு ஏமாத்திட்டு போய் வளர்ந்த
உங்களுக்கு கஷ்டம் இருக்கிற வரைக்கும் நம்ம கையில காசு இருக்கும்.
நாங்கெல்லாம் உஷார் ஆயிட்டோம்னா
நாங்க ராஜஸ்தானுக்கே போயிடுவோம்.
பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஏன் கொண்டு வர? நீ ஆரிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு, தம்பி என்னை கேளுங்க, நீங்க தான் கேள்வி எழுப்புனீங்க, எதிர்ப்பு உள்ளவன். இந்த பாண்டேங்கிறவர் பீகாரிய பிராமணன்.
நீ திராவிட அரியணையில உட்காரவே அவன் வந்து தான் உனக்கு வியூகம் வகுத்து தர வேண்டியது இருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எதுக்கு அவனை கூட்டி வர? அப்ப நான் என்ன கேட்கிறேன், உனக்கு பீகார் பிராமணன் பாண்டே தான் வேணும்னா இங்கேயே பிறந்து வளர்ந்த ஒரு பாண்டே இருக்கான் என் தம்பி, அவனை பயன்படுத்த என்ன?
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
அங்க இருந்து ஒரு பிராமணர் பாண்டையை கூட்டிட்டு வந்து நீ பிராமண எதிர்ப்புன்னு பூச்சாண்டியன்னா அவன்னா எங்களுக்கு தெரியாம போயிடும். மறுபடியும் பாருங்க, இந்த பாண்டே இந்த பிரசாந்த் கிஷோர் விட்டு இப்ப ராபின் சர்மான்னு ஒரு வட இந்தியர் வராரு இந்த தேர்தலுக்கு வேலை செய்ய.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
பெரியார் கோட்பாடுகளை எதிர்த்து நான் பேசணும்னா அவங்க நாங்க வந்து பெரியாரை நாங்களே எதிர்க்கிறோம், அவரும் எதிர்க்கிறாருன்றாங்க. அதுக்கு சொல்ல வந்தது அது. அதனால பார்ட்னர் ஆயிடுவோம்னா இல்லை, நான் தான் போய் சொன்னோம் கைகுலுக்கி நான் தான் டெல்லியில் ஒரு அலுவலகம் திறக்கிறேன் வாங்க திறந்து வைங்க எவ்வளோ கூப்பிட்டுட்டு இருக்கேன்னா.
நக்கல்யா அவனுக்கு.
கட்சியினவர்களை தொடர்ச்சியா கைது பண்றான்னு தெரியுது. 39 போன தடவை உறுப்பினர், இந்த தடவை 40 உறுப்பினர் உள்ள வச்சுக்கிட்டு வெளியில பாராளுமன்ற வெளியில பதாயை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறதுக்கு இந்த உறுப்பினர் எதுக்கு?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
இங்க வாப்பா, எனக்கு பணம் தரல, எனக்கு பணமே தரமான். நீ போராடி பெறதுக்கு போட்டிட்டு வென்று போனியா, புலம்பிக்கிட்டு நிக்க வென்று போனியா? அத
போதும், ஆயத்தை யூஸ் பண்ணுங்க. யூத் ஆயத்தை யூஸ் பண்ணுங்க. பாஸ் சீக்கிரம். வாயில அடிக்காதீங்க.